BOAT இது வந்து என்னன்னா, நான் இவ்வளவு நாள் பண்ணியிருந்த படங்கள் எல்லாமே வந்து ஒரு ஃபேண்டசி, காமெடி, சம்திங் டிஃப்ரெண்டா அந்த மாதிரி இருக்கும். எனக்கு இதுலயும் அந்த டிஞ்ச் மிஸ் ஆகாமல் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. இதுல வந்து என்னுடைய Mali and Manvi movie makers producer Thiru Premkumar sir அவர்கள், அவர் தான் முதல்ல மீட் பண்ணேன். ஸோ அப்போ வந்து அவர்கிட்ட வந்து ஒரு 1/2 an hour story சொன்னேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப மனதில் இருந்த கதை. நான் கொரோனா டயத்துல கொஞ்சம் கசடதபர வந்து 1.5 இயர்ஸ் முன்னால ரிலீஸ் ஆச்சு. அந்த சமயத்துல இதை நான் கொஞ்சம் தீவிரமா எழுதிட்டு இருந்தேன். ஸோ அப்ப இந்த கதையை சொன்னப்ப அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட எமோஷனல் பார்ட்டும் சரி, இந்த டிஃப்ரெண்ட்டும் சரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை என்கிட்ட சொன்ன மாதிரி அதே மாதிரி எடுத்து கொடுங்கன்னு முதல் நம்பிக்கையோடு என்னை எப்படி சொல்றது, ஒரு ஆசீர்வதித்து வாழ்த்தி அந்த இடத்துலதான் இந்த இதோட முதல் புள்ளி தொடங்குச்சு. ஸோ ஈவன் நானுமே இதுல வந்து ஒரு ப்ரொடக்ஷனாகவும் உள்ள ஜாயின் பண்ணியிருக்கேன் இந்த இதுல. அதுக்கப்புறம் வந்து இந்த கதையை வந்து சரி ஹீரோவா யாரு பெட்டரா இருக்கும் அப்படிங்கும்போது திரு யோகி பாபு அவர்களோட தான் நான் ஏற்கனவே பேசிட்டு இருந்ததும். ஸோ அவரையுமே ஒரு முறை வந்து நான் இந்த மாதிரி கதையை சொல்றேன்னு அவர்கிட்டையும் ஒரு சின்ன அளவு தான் சொன்னேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சார் இதை நான் கண்டிப்பா நம்ம பண்ணுவோம், இதுக்கு என்னவோ அதை நீங்க ப்ராசஸ் பண்ண. ஸோ அதுக்கு அதன் பிறகு வந்து எல்லாமே கட கட கடன் நடந்தது. முக்கியமா வந்து இன்னைக்கு வரல சிலர், பட் அதை தாண்டி இதுல MS Bhaskar sir, அப்புறம் சிம்மி சார், கௌரி வந்து ஒரு முக்கியமான ஹீரோயினாவும் பிளஸ் வந்து ஒரு முக்கியமான அவங்க கேரக்டர் ரொம்ப இந்த ஒரு பிரிட்டிஷ்காரருக்கு வந்து ஜெர்மன் மிஸ்டர் ஜெஸ்ஸி அப்படின்னு சொல்லி அவரை கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணி அவரு உள்ள வந்தாரு. அப்புறம் பாட்டி கேரக்டருக்கு வந்து கொல்லப்புள்ளி லீலா, அவங்க வந்து அப்படி ஒரு அற்புதமான ஆர்டிஸ்ட், அவங்க வயசுக்கு அவ்வளவு டெடிக்கேட்டடா ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இப்படி மாதிரி என்ன ஆர்டிஸ்டுகள் எல்லாருமே ஒரு பக்கம் சேர்ந்தோம். இன்னொரு பக்கம் வந்து டெக்னிக்கலி அப்படிங்கும்போது எனக்கு வந்து என் நண்பர் மூலமாக எஸ்.ஆர். கதிர் அவர்கள் மூலமாக மாதேஷ் மாணிக்கம் இதுல வந்து ஜாயின் பண்ணாரு. ஸோ என்னன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இசையும் கேமராவும் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். ஏன்னா இது வந்து கடல் பத்தி எனக்கும் தெரியாது, இதுக்கு முன்னால் அந்த அனுபவம் எல்லாரையும் போலவும் நானும் வந்து கடல் அப்படிங்கிறது நம்ம பீச்ல போய் கால் நனைக்கிற அளவுக்கு தான் தெரியும். ரொம்ப போச்சுன்னா இன்னொரு 10 அடி உள்ள போய் குளிச்சிருப்போம், அவ்வளவுதான் தெரியும். பட் அதை தாண்டி எனக்கு தெரியாதனால என்னுடைய இதுல என்ன கஷ்டங்கள் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியாது. அதனால வந்து இந்த என்னுடைய டீம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு ஃபீல் பண்ணேன். ஸோ மாதேஷ் கிட்ட முதல் தடவை சொன்னப்பவே இதுல நம்ம நிறைய ஹடில்ஸ் மீட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா அப்ப நான் லொக்கேஷன் கூட பார்க்கல, ஆனால் கதையை மட்டும் நான் உட்காந்து எழுதிட்டு இருக்கேன். ஒரு டேபிள்ல கதை எழுதுறது ஈஸி, பட் அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது அதுல இருக்க சிரமங்கள், அதை வந்து நம்ம இந்த கேன்வாஸ் கொண்டு வர்றதுக்கு வேற சில மெனக்கிடல்கள் வேணும். அது ரொம்ப கஷ்டம்னு தெரியும். ஆனால் நான் அப்ப அதை யோசிக்கல, அவங்க ரெண்டு பேரும். அண்ட் வந்து ஆர்ட் டைரக்டர் வந்து மிஸ்டர் டி சந்தானம், அவர் இப்போது நம்மிடையே இல்லை, மறைந்து விட்டார். பட் அவர் தான் வந்து இந்த படத்துக்கான பேசிக் எல்லாத்தையுமே ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தது. அண்ட் எடிட்டர் வந்து தினேஷ் பொன்ராஜ். ஸோ இப்படியான டீம் எனக்கு பக்கபலமா இருந்தது. ஸோ அதுக்கு பிறகு வந்து ஒரு கட்டத்தில் வந்து இந்த கதை எல்லாத்தையுமே முடிச்சோம். முடிச்சால் வந்து என்னென்ன கதைப்படி வந்து 3 நாள் வந்து அந்த BOAT வந்து உள்ள கடல்ல இருக்கு. ஸோ அப்போ வந்து காஸ்டியூமுக்கு வந்து விலையே இல்லை, எல்லாருக்கும் சிங்கிள் காஸ்டியூம். அதை தான் நாங்கள் ரெண்டா மூணா பண்ணி அதெல்லாமே நஞ்சு நஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு வந்து ஆர்டிஸ்டோட கஷ்டம் அவ்வளவு இருக்குது. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து ஸ்கிரிப்டை அடாப்ட் பண்ணிட்டு இதை கொண்டு போகணும்னப்ப 1943ல வந்து இதை பிளேஸை செட் பண்ணியிருந்தோம். ஏன்னா பொதுவாகவே ஹிஸ்டரியில் நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே மறைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு உண்டு. சுதந்திர போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மும்பையையும் டெல்லியையும் சொல்ற அளவுக்கு வந்து சென்னையும் கல்கத்தாவையும் அவங்க வந்து கண்டுக்கிறது இல்லை. பட் பரவாயில்ல, நம்மளுடைய ஹிஸ்டரியை என்னன்னு பார்ப்போம் அப்படிங்கும்போது, அதுவும் குறிப்பா வந்து செகண்ட் வேர்ல்டு வார் எடுத்துக்கிட்டோம்னா 1943 ஒட்டி நம்ம வந்து அந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல இப்போ ஈவன் எடுத்த இங்கிலீஷ் ஃபிலிம்ஸ் எல்லாமே கூட, நான் சொல்றது டொரண்டினோவோட ஃபில்ம் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே அங்கிருந்து கொடுக்குற ரெஃபரன்ஸ்ல கூட செகண்ட் வேர்ல்டு வார் பத்தின ஃபிலிம்ஸ்ல வந்து இந்தியன்ஸே காட்டப்பட மாட்டார்கள். ஆனால் வந்து கிட்டத்தட்ட செகண்ட் வேர்ல்டு வார்ல 25 லட்சம் பேர் இறந்திருக்காங்க அப்படின்றதுதான் ஒரு ரியல் தகவல். ஸோ இதெல்லாமே சேர்ந்து எனக்கு அந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல நம்ம ஒரு content
I was in the boat. Very hard, like sunlight எல்லாமே. ஸோ என்ன சொல்லணும்னு தெரில. So that's thank you.
படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாரும் போயிட்டு கண்டிப்பா ஆகஸ்ட் 2 படம் பாருங்க. You all will like it. And thanks to Jibu David sir. ஒரு நல்ல டைரக்ஷன்ல சூப்பராக படம் எடுத்திருக்காரு. அண்ட் ஜிப்ரான் சாருக்கும் ரொம்ப thanks. மியூசிக்காக சூப்பராக வந்திருக்கு படம் எல்லாமே. அண்ட் அகெயின் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே ரொம்ப thanks. Yogi Babu sir, Gowri ma'am and MS Bhaskar sir, Sams, Madhumitha ma'am, எல்லாருக்குமே ரொம்ப thanks. Again வந்திருக்கும் மீடியா ப்ரெஸ் எல்லாருக்குமே மிக்க நன்றி. Thank you.
இது கடலோட அந்த அது கிளைமேட் சேஞ்சஸ், அது அந்த வேவ்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்றதை விட எங்களோட டோன் பாத்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் ஆச்சு. போனப்போ ஒரு டோன்ல இருந்தோம். எல்லாரும் கேட்டாங்க ட்ரைலர் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நேச்சுரலா இருக்கு. இல்ல ரிட்டர்ன் வரும்போது உண்மையாவே நாங்க இருந்த டோனே வேற மாதிரி இருந்துச்சு. தூத்துக்குடி ஏர்போர்ட்ல ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிச்சு போறோம், ரிட்டர்ன் போறோம். அப்ப வந்து மாஸ்க் தான் போட்டிருந்தேன். அங்க வந்து செக் பண்றாங்களே, மாஸ்க் எடுக்க சொன்னோடனே ஒரு லேடி போலீஸ் வந்துட்டு, மேடம் ஐயோ என்னாச்சு மேடம் உங்களுக்கு, ஏன் இப்படி ஆயிட்டீங்க?
அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் எல்லாரும் கூட இருக்கிறவங்க வந்து எனக்கு தெரியும் எல்லாரோட ஸ்கின் டோனும் மாறிடுச்சு அப்படின்னு. அதுல வந்து நான் ரொம்ப பேடா இருந்தேன், எனக்கு தெரியும். ஆனா இவங்க யாருமே வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்க கேட்ட உடனே அடடா என்ன அப்படின்னு, முதல்ல போயிட்டு டாக்டரை பாருங்க மேடம் அப்படின்னு நான் சொன்னேன், இல்லைங்க ஒரு ஷூட் போயிட்டு வரோம் அதனால இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு. பட் அப்போ அது வந்து கொஞ்சம், ஏன்னா பெண்கள்னாலே ஒரு அழகு ரொம்ப முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நாங்க ரொம்ப மேனேஜ் பண்ணி எல்லாருமே நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த படம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வருது. உங்க எழுத்துக்கள் உங்களோட வார்த்தைகள் எல்லாமே எங்களுக்கு வெற்றியை தரணும். தொடர்ந்து இந்த மாதிரி சார் நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணணும், நாங்க அவங்க படத்துல நடிக்கணும். ஸோ எல்லாரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி படம் பார்த்துட்டு உங்களோட நல்ல கருத்துக்களை சொல்லுங்க. Thank you so much.
இருக்கும். அரையன் 305 ஆகட்டும், இரும்புக்கோட்டை ஆகட்டும். சரி, இந்த படம் என்ன கதைக்கெல்லாம் இருக்க போதுங்கிற ஒரு ஆவலோட தான் ஃபர்ஸ்ட் கதை கேட்க போனேன். போனோடனே ஒரு சிம்பிளாக வந்து கதை ஃபர்ஸ்ட் சொல்ல, ஒரு கடலில் ஒரு போட்டில் நடக்குது அப்படிங்கிறது மட்டும் சொல்லிட்டு ஒரு 12 பேஜுக்கு ஒரு ஸ்னாப்ஸ் மாதிரி கொடுத்தாரு. எப்பவுமே அவரோட பொலிட்டிக்கல் சட்டையர் டைலாக்ஸுக்கு ஃபேன் நான். ஸோ அந்த 12 பேஜ் படிச்சுட்டு லொக்கேஷன் பார்க்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு. படித்து பார்த்தா இதில் ஏகப்பட்ட சேலஞ்சிங்கான விஷயம் நிறையா இருக்குது. இது நமக்கு ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஜானரில் பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் கடல் அப்படிங்கும் போது பெருசாக லைட்ஸ் யூஸ் பண்ண முடியாது, நீங்கள் ட்ராக் அண்ட் ட்ராலி கூட யூஸ் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது டைரக்டரோட பிளான் பண்ணி பிளாட்ஃபார்ம்ஸ் எங்கெங்கே அடிக்கலாம் கடலில். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி அலையோட ஹைட் இருக்கும். நம்ம இன்னைக்கு ஒரு 10 அடி 12 அடி 20 அடியில் பிளாட்ஃபார்ம் அடிக்கிறோம்னா அடுத்த நாள் பத்தி பார்த்தா அது மூழ்கி இருக்கும். இந்த படம் வந்து 3 ஷெடியூலாக போச்சு. 3 ஷெடியூலாக போகும்போது அது குறிப்பாக டிசம்பர் மாதத்துல வந்து அலை அடிச்சடிச்சு ஒவ்வொரு டைமும் பிளாட்ஃபார்ம் பிரிஞ்சு பிரிஞ்சு உடஞ்சிரும். ஸோ அதை மறுபடியும் மறுபடியும் செட் பண்ணி எடுக்கிறதே ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. எல்லாரும் கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டாங்க. அதோட இந்த படத்துல வந்து சினிமாவில் இருக்கவங்க கஷ்டப்பட்டது நமக்காக உழைக்கிறோம். இந்த படத்துல முக்கியமா ஒரு குழுவுக்கு நன்றி சொல்லணும்னா தூத்துக்குடி உவரி மீனவர்கள், கிளாட்வின், மெல்வின், தியோ, அவங்க இல்லைன்னா இந்த படம் கிடையாது. ஏன்னா நம்ம எழுதலாம் எடுக்கலாம், ஏன்னா எல்லாமே சினிமா தெரிஞ்சவங்க. அந்த மீனவர்கள் தான் வந்து ஒவ்வொருத்தரையும் கடலுக்குள்ள இறக்கி கூட்டு போவதாகட்டும், எங்க லைட்ல ஏதாவது கொண்டு போய் போட்டுக்குள்ள ஒரு க்ளோஸ் எடுக்கிறோம்னா கூட நாங்கள் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் ஒரு தெர்மாக்குள்ள எடுத்து போனா கூட நானும் ஹஸ்பண்ட்ஸும் உள்ள போக முடியாது. அந்த மாதிரி நேரத்துல வந்து அந்த மீனவர்கள் தான் வந்து இங்கேருந்து நாங்கள் பாஸ் பண்ணி அனுப்பிச்சோம்னா இன்னொரு போட்லயோ இல்லை நடந்து போகிறது தூரம்னா நடந்து போயோ கொடுத்து இந்த இடத்துல அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அவரோட வந்து ஒரு 4-5 படமா நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இரும்பு கோட்டை முரட்டு சிங்கத்துல மேக்சிமம் குதிரை, இந்த படத்துல போட்டு. அது ஒரு நல்ல தம்பி சொன்ன மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா, கடலை கணிக்க முடியவில்லை. திடீர்னு கம்மியா இருக்கு, திடீர்னு தண்ணி ஜாஸ்தியா இருக்கு, திடீர்னு அலை அடிக்குது, நிக்க முடியல, உட்கார்ந்து இருந்தா கூட முதுகெல்லாம் வலிக்குது. அந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்பட்டு, அது அவங்க ஈஸியா சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து டேபிள்ல உட்காந்து எழுதுறது ஈஸின்னு. எழுதுறது ஈஸினாலும் தோணணும் இல்லையா, தோன்றது கஷ்டம் இல்லையா. தோன்றதை எழுதி அதற்கு போய் லொக்கேஷன் எல்லாவற்றையும் பார்த்து காட்சிப்படுத்தி எங்களை மாதிரி இம்சைகளை எல்லாம் ஒன்றா சேர்த்து அந்த மாதிரி கொஞ்ச நேரம் விளையாடாம இருங்களேன், ஷாட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாங்க எல்லாரும் ஜாலியா இருந்தோம். ஜாலியா இருந்தோம். ஷூட்டிங் போன மாதிரி வந்து இருந்தாலும் நாங்க வந்து ஒரு ஃபேமிலியோட டூர் போன மாதிரி தான் இருந்தது. முக்கியமா சொல்லணும்னாக்க சான்ஸ்.